ஆனால் எனக்கு மட்டும் புயல் அடிச்சு என் வாழ்க்கையவே மாற்றி போட்டுருச்சு என்று அவனை பார்த்து அழுதாள். இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே நடப்பதை பொன்னுத்தாய் வீட்டின் அருகில் வசிக்கும் ஒருத்தி இதை அனைத்தையும் காதில் வாங்கி கொண்டே வந்தாள். ஏ பொன்னுத்தாயி என்று அவளை அழைத்தாள் அந்த பெண். பொன்னுத்தாயும் அவள் புருஷனும் திரும்பி பார்த்ததும், என்ன புருஷனும் பொண்டாட்டியும் ஜோடியா போயிட்டு வர்றீங்க என்று சிரித்தபடியே கேட்டாள். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லக்கா, இவர் வீட்டுக்கு போய் சுத்தம் பண்ணிட்டு வந்தோம், நீ எங்கக்கா போயிட்டு வர்ற என்று பொண்ணுத்தாய் கேட்டதும், அடி இந்த கண்ணுக்குட்டியை காணாமுடி, பசுமாடு வந்துருச்சு, கண்ணுக்குட்டி எங்க போச்சுன்னு தெரியல, அதுதான் நான் தேடி போனேன், ஒத்த பொம்பளையா என்னால பக்கத்து ஊருக்கெல்லாம் போய் தேட முடியுமா என்று அந்த பெண் சொல்ல, ஐயையோ உன் புருஷனுக்கு மாடு கண்ணுனா உசுராச்சே, கண்ணுக்குட்டியை காணோம்னு சொன்னா கோவப்பட்டு திட்டுவாரேக்கா என்று பொண்ணுத்தாய் சொன்னதும், ஆமாடி திட்டத்தான் செய்வாரு, மாடு கண்ணை பார்க்காம வீட்டில் இருந்து என்ன பண்ணடின்னு திட்டுவாரு, அப்புறம் நான் உம்முன்னு இருக்கிறத பார்த்துட்டு சரி நான் விடிய காலையில் போய் தேடி கொண்டு வந்துடுறேன்னு கொஞ்சுவாரு என்று அந்த பெண் சொன்னதும், ஆமாமா அதான் அன்னைக்கு நான் பார்த்தனே என்று பொண்ணுத்தாய் சொன்னாள். அடியே அதை உன் புருஷன் முன்னால் சொல்லி காமிக்கிற, எனக்கு கூச்சமா இருக்குடி என்று அந்த பெண் வெக்கத்தோடு சொன்னாள். இதற்கிடையில், ஏ பொண்ணுத்தாயி, நம்ம பஸ்ஸை விட்டு இறங்கும்போது மணி 7, இப்போ மணி 8 ஆக போகுது. இனிமே நீ போய் விறகு தேடி அடுப்பை பற்ற வச்சு சோறாக்கி தர்றதுக்குள்ள மணி 10 ஆயிரும். உன் மகனும் சாப்பிடாம தூங்கிடுவேன். நான் போய் நம்ம 3 பேருக்கும் கடையில் இட்லி வாங்கிட்டு வந்துடுறேன். சீக்கிரமாக போனாதான் இட்லி இருக்கும். நான் போயிட்டு வந்துடுறேன், நீயும் இந்த அக்காவும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு போங்க என்று கிளம்பியதும் அவர்கள் அருகில் இருந்த பக்கத்து வீட்டுக்கார பெண், கொஞ்சம் இருங்கப்பு, இன்னைக்கு என் புருஷன் டிவி டெக்கு வாடகைக்கு எடுத்துட்டு வந்து விஜய் படம் பூவே உனக்காக பார்க்கணும்னு சொன்னாரு. அதனால உங்க மகனை என் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் சாப்பிட வச்சு படமும் பார்த்துட்டு என் வீட்டிலேயே தூங்கட்டும், உங்க 2 பேருக்கு மட்டும் இட்லி வாங்கிட்டு வாங்க, சீக்கிரம் போயிட்டு வாங்க என சொன்னதும் அவன் இட்லி வாங்க கிளம்பினான். பொண்ணு தாயும் அந்த பொண்ணும் நடக்க ஆரம்பித்தார்கள். அப்போது, அக்கா நானும் படம் பார்க்க வாரேங்கா என பொண்ணு தாய் சொன்னதும், அடி போடி அங்கிட்டு கூறு கட்டவளே, நான் உனக்காக தாண்டி டிவி டெக்கு வாடகைக்கு எடுத்துட்டு வர சொன்னேன் என்று அந்த பெண் சொல்லவும், எனக்காகவா, என்னக்கா சொல்ற, ஒண்ணுமே புரியலையே என்று பொண்ணுத்தாய் குழம்பினாள். உனக்கு என்ன தாண்டி புரிஞ்சிருக்கு, உனக்கு புரிகிற மாதிரியே சொல்றேன். நான் என் வாழ்க்கைய சந்தோஷமா தாண்டி வாழ்றேன். ஆனா நீ தான் உன் வாழ்க்கைய ரோசத்துக்கும் கண்ணீருக்கும் கடனா கழிச்சுக்கிட்டு இருக்க. அதுதான் என் புருஷன்கிட்ட நேத்து, எங்க பொண்ணுத்தாயோட புருஷன் இப்ப வீட்டுக்கு வந்துட்டாப்ல, அவ இத்தனை நாளா தனியாவே வாழ்க்கையை வீணடிச்சிட்டா, இனிமேலையாவது அவ புருஷன் கூட சந்தோஷமா வாழட்டும். ஆனா அவளோட மகன் இருக்கான், வீட்டுக்குள்ள 15 வயசு பிள்ளைய வச்சுக்கிட்டு பழகி சந்தோஷமா இருக்க முடியுமா? அதனால தான் டிவி இண்டக்கும் வீட்டுக்கு வாடகை எடுத்துட்டு வாங்க, அவளோட மகன் படத்தை பார்த்துட்டு நம்ம வீட்டிலேயே தூங்க வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம் என்று அந்த பெண் சொன்னதும், என்னக்கா ஏங்கா அப்படியெல்லாம் என பொண்ணு தாய் சங்கடமாக கேட்க, ஏண்டி அதான் உன் புருஷன் பொம்பளை புள்ள வேணும்னு கேட்குது இல்லடி, பெத்து கொடுத்தா என்ன என்று அந்த பெண் சொல்லவும், அக்கா புரியாம பேசாதக்கா, இந்த வயசுக்கு மேலே போய் எப்படிக்கா புள்ள பெத்துக்க முடியும், இந்த ஊரு என்னை பத்தி என்னக்கா பேசும் என பொண்ணு தாய் வருத்தப்பட, ஏன் இப்போ உனக்கு என்ன 60 வயசு ஆச்சு, 34 வயசு தானே ஆகுது, எங்கள் வீட்டில் நாங்கள் மொத்தம் 6 பிள்ளைக, நான் தான் கடைசி. நான் எங்கள் அம்மா வயிற்றுல இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு வயசு 38. அந்த காலத்தில் புள்ள பெற்றுக்கிறது தான் பொழப்பாவே வச்சுருந்தாங்க. நீ என்னமோ இப்போ தான் வெக்கப்பட்டுக்கிட்டு அப்புறம் ஊருக்கு பயந்துக்கிட்டு இருந்தா சோறு தின்னுட்டு உசுறு வாழ முடியாதுடி. நம்மக்கிட்ட தேவை இருக்கும்போது குரலை தனிச்சும், இதுவே தேவை முடிஞ்சிட்டா குரலை ஒசத்தியும் பேசுவாங்க. இந்த ஊருக்கு பயந்துக்கிட்டாடி சந்தோஷத்தை சாணியை கரைச்சி மண்ணு வீட்டில் முழுகின மாதிரி மனசில் இருக்கிற ஆசையை ஒளிச்சு வைக்கிற என்று அந்த பெண் சொன்னதும், நீ சொல்கிறதெல்லாம் சரிதான்க்கா, ஆனால் நான் தான் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணிட்டேல்ல, அப்புறம் எப்படிக்கா புள்ள பெற்றுக்க முடியும் என்று பொண்ணு தாய் கேட்டதும், நீ இப்போ கேட்ட பத்தியா செவத்தில் ஆணி அடித்த மாதிரி நறுக்குன்னு ஒரு கேள்வி, அதுக்கு பதில் நான் சொல்கிறேன் கேளு. குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணாலும் அதை ஆஸ்பத்திரியில் போய் சரி பண்ணிட்டு புள்ள பெற்றுக்கலாம், ஆனால் அதெல்லாம் உனக்கு தேவை இருக்காது என்று அந்த பெண் சொல்லவும், ஏன்க்கா அப்படி சொல்கிற என்று பொண்ணு தாய் குழப்பத்தோடு கேட்டாள். உனக்குத்தான் ஆப்ரேஷன் பண்ணவே இல்லையே என அந்த பெண் சிரித்து கொண்டே சொன்னாள். இல்லக்கா, எனக்கு மயக்க ஊசியெல்லாம் முதுகுல போட்டு ஆப்ரேஷன் நடந்துச்சு என்று பொண்ணுத்தாய் அவளிடம் சொன்னாள். ஏண்டி நானும் உங்க அம்மாவும் தாண்டி நீ புள்ள பெத்துக்கும் போது ஆஸ்பத்திரியில கூட இருந்தோம். நீ உன் புருஷன் மேலையும் மாமியார் மேலையும் இருந்த கோவத்தில் குழந்தை பெத்த கையோடவே எனக்கு குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணணும்னு டாக்டர் அம்மாட்ட சொன்னேன். உனக்கு பிரசவம் பார்த்த டாக்டர் அம்மா உன்கிட்ட ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு சரின்னு சொல்லிட்டு என்னையும் உன் அம்மாவையும் கூப்பிட்டு, என்ன உங்கள் பொண்ணு இப்போ தான் முத குழந்தையே பெற்றிருக்கு, அதுக்குள்ளே குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ண சொல்லுதுன்னு அந்த டாக்டர் அம்மா சொல்லவும் உங்கள் அம்மாவுக்கு எனக்கு நெஞ்சு தூக்கி வாரி போட்டுருச்சு. உடனே உங்கள் அம்மா தான் அந்த டாக்டர் அம்மா கிட்ட, டாக்டர் அம்மா அவள் கோவத்தில் அப்படி சொல்கிறா, நாளை பின்ன அவள் புருஷன் வந்து சேர்ந்து வாழ கூப்பிட்டா என்ன பண்ணுறது, அவள் மனசை எப்படியாவது மாற்றுங்கன்னு கெஞ்சிச்சு. ஏம்மா நான் அதெல்லாம் சொல்லாமல் இருப்பேனா, நானும் ஒரு பொண்ணு தானே, உங்கள் பொண்ணு ஒரே புடிவாதமாக இருக்குதுன்னு அந்த டாக்டர் அம்மா சொல்லுச்சு. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, ஆப்ரேஷன் பண்ணத்தான் போகிறேன்னு சொன்னுச்சு. ஆனால் அப்புறம் வந்து வெறும் மயக்க ஊசி தான் கம்மியாக போட்டிருக்கேன், ஆப்ரேஷன்லாம் எதுவும் பண்ணலை, குழந்தை பெற்ற உடம்பு வலி அப்படியே இருக்கும், அதனால் உங்கள் பொண்ணுக்கிட்ட ஆப்ரேஷன் பண்ணியாச்சுன்னு சொல்லிடுங்க. அப்படியே ஒரு 15 நாளைக்கு கனமாக எதுவும் தூக்கக்கூடாது, வேகமாக நடக்கக்கூடாது அப்படின்னு ஆப்ரேஷன் பண்ண மாதிரியே அவளை பார்த்துக்குங்கன்னு அந்த டாக்டர் அம்மா தான் யோசனை சொல்லுச்சு. இந்த விஷயம் உங்கள் அம்மாவுக்கு எனக்கு அந்த டாக்டர் அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும், இப்போ புரியுதாடி என்று பொண்ணுத்தாயை பார்த்து அந்த பெண் கேட்க, அவள் ஒரு நிமிடம் நடப்பதை நிறுத்திவிட்டு அந்த பெண்ணையே ஆச்சரியமாக பார்த்து யோசிக்க ஆரம்பித்தாள். இதன் 14ஆம் பாகம் தொடரும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.